யாரெல்லாம் தனத்துக்கு கதிர் எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய எபிசோட் மற்றும் இன்றைய எபிசோட் சேர்த்து தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க போகலாம். நேற்று தனம் அழகாக மேக்கப் பண்ணி ரெடியாக இருந்தாங்க. இதை பார்த்த கதிரோட அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அதனால போய் தனத்தை போய் திட்டுறாங்க. என்ன திட்டுறாங்கன்னா, நீ நிலாவுக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ ரெடியாகி மேக்கப் போட்டு இருக்கையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் உனக்கு இது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நைட் தானே, அதனால நீ எப்பயுமே தயாராக தானே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப ஹார்ஸாக திட்டுறாங்க. இதை பார்த்த தனத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த தருணத்தில் தான் யார் வராங்கன்னா பூரணி வராங்க. அவங்க அம்மா பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு தனத்திட்ட போய் சொல்கிறாங்க. பூரணி என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா எனக்காக பொறுத்துக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் நிலா பாப்பாக்காக பொறுத்துக்கோங்க, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் தூங்குற நேரம் வந்துருச்சு, அதனால் நீங்கள் போங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறா பூரணி. தனம் யோசிக்கிறா. அதுக்கு பூரணி சொல்கிறா, உங்களோட நிலைமை எனக்கு புரியுதுக்கா, இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்றா. ஆனால் தனம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே யார் போயிருப்பாங்கன்னா ராதிகா போயிருப்பாங்க. ஏன்னா தன்னோட மாமா கதிர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. இதை எதிர்பார்க்காத கதிர் எழுந்து நிற்பான். எழுந்து நின்றதுமே ராதிகா கேட்பா, என்ன மாமா தனம் வந்திருப்பான்னு நினச்சிங்களோ அப்படின்னு சொல்லி கேட்பா. அது மட்டும் இல்லாமல் எப்படி கொஞ்சமே வெக்கம் இல்லாமல் பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேடை வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வேறொரு பொண்ணில் கல்யாணமும் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு கதிர் சொல்லுவான், தேவையில்லாமல் பேசாத ராதிகா, நான் இது வரைக்கும் உன் கூட பழகிருக்கேன் வச்சுருக்கேன், ஆனால் ஒரு நாளும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது கிடையாது, என் அம்மாக்கிட்டேயும் சொன்னது கிடையாது. நீங்களாக முடிவு பண்ணிவிட்டு என்னை கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணதும் இல்லாமல் என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்க, நீ என்ன தப்பு சொல்லாத ராதிகா அப்படின்னு சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நான் பண்ணதே நிலா பாப்பாக்காண்டி தான் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லுவான். நிலா பாப்பாவுக்கு அம்மா வேணுன்ற காரணத்துக்காகவும் தான் இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு வேற கதிர் சொல்லுவான். உடனே ராதிகா சொல்லுவா, அப்பா என்னென்ன சமாளிக்கிறீங்க அப்படின்னு ராதிகா சொல்லுவா. இதை கேட்ட கதிர், அது மட்டும் இல்லாமல் நீ நிலா பாப்பாவுக்கு நல்ல அம்மாவாக இருக்க மாட்டே அப்படின்னு வேற கதிர் சொல்லுவான். அதுக்கு ராதிகா என்ன சொல்லுவான்னா, இந்த பொண்ணாக இருந்தாலும் புதுசாக கல்யாணம் ஆன பிறகு நமக்கும் நம்ம வீட்டுக்காருக்கும் இடையில யாரும் மூணாவது ஆள் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அதைத்தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. இதை கேட்ட கதிர் என்ன சொல்லுவான்னா, நீ தேவையில்லாமல் பேசுகிற, நீ இந்த இடத்துல நிலா பாப்பாவுக்கு நீ தகுதியானவ கிடையாது அப்படின்னு சொல்லவும் ராதிகாவும் கிளம்பி போயிடுவா. அடுத்தது யார் வரானா தனம் உள்ளே வராங்க. தனம் உள்ளே வந்ததுமே கதிர் நின்று பேசுவான். தனம்மா எனக்கு எல்லாமே புரியுது, நீங்கள் நிலா பாப்பாவுக்காக தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கீங்கன்னு தெரியுது, உங்கள் நிலமை எனக்கு புரியுது தனம்மா, அதனால் நீங்கள் உள்ளே படுத்துக்கோங்க, நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் படுத்துருவான். இன்றைக்கி கதிர் வெளியே படுத்திருக்க நேரத்தில் யார் வருவானா, நிலா பாப்பா பூரணி ரூம்லேருந்து வெளியே வருவாங்க. பூரணி ரூம்லேருந்து வெளியே வந்ததுமே பூரணியும் பிடிச்சி இழுப்பா. ஏன்னா நிலா பாப்பா சொல்லுவா, நான் தனாமாட்ட போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு பூரணி விட மாட்டா. அந்த சமயத்தில் தான் பூரணி யாரை பாப்பானா கதிர் வெளியே படுத்திருக்க பாப்பா. என்னன்னா நீ வெளியே படுத்திருக்க அப்படின்னு சொல்லவும் பூரணி நீ விடு அப்படின்னு சொல்லவும் நிலா பாப்பா எங்கே போயிடுவான்னா தனா ரூமுக்கு போயிடுவா. தனா ரூமுக்குள்ளே போனதுமே நிலா பாப்பா என்ன கேட்பானா, அம்மா உங்கள் ரூமில் நான் தங்கிக்கிறேன், நான் உங்களோடய படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. எனக்கு ஒரு கதை சொல்லுங்க அம்மா அப்படின்னு சொல்லவும் தினமும் கதை சொல்லிக்கிட்டே தட்டி கொடுத்துட்டு இருப்பா. அந்த சமயத்தில் நிலா பாப்பாவும் தூங்கிடுவான்.
காலையில் எழுந்ததுமே எல்லா பக்கமும் சுற்றி பார்ப்பா.
சுற்றி பார்த்து சமையல் அறைக்கும் போவா. போனால் அங்கே பால் பொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவா. உடனே ஆஃப் பண்ணிட்டு காஃபி போடலாம்னு சொல்லிட்டு தனம் போகும்போது
உடனே அங்கே வந்த கதிரோட அம்மா, நில்லு, என்ன பண்ணுற என்னோட அடுப்படியில், நான் எது எனக்கானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கதிரோட அம்மா. உடனே நீ ஆக்கி போட்டு நான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அம்மா கேட்பாங்க. அதனால் இந்த அடுப்படியை விட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கதிரம்மா சொல்லவும் கிளம்பி வெளியே போயிடுவா. வெளியே போனதும் அங்கே கதிரை பாப்பா.
ஆனால் எப்போவும் அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் மட்டும் இல்லை, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான், பூரணி, அப்புறம் டக்ளஸ் மாமா இவங்க 3 பேருமே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் கதிர். உடனே தனா அம்மா சண்டை போடுவாங்க, அதனால தான் நான் பேசாமல் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் நான் எப்பயுமே அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்களுக்கு நிற்க வேண்டிய நேரத்தில் நான் கண்டிப்பாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொன்னதுமே கதிர் என்ன சொல்லுவான்னா, நான் மட்டும் இல்லை, இங்கே பூரணி அப்புறம் டக்ளஸ் மாமா இவங்க எல்லாருமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கதிர் சொன்னால் உடனே தனம் என்ன சொல்கிறான்னா, பரவாயில்ல, நான் நிலா பாப்பாக்காக தான் வந்திருக்கேன், அதனால் எல்லா கஷ்டத்தையும் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நிலா பாப்பாவுக்கு சாப்பாடு யார் ஊட்டிகிட்டு இருப்பாங்கன்னா கதிரோட அம்மா ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நிலா பாப்பா கொடுங்க எங்கள் தனாமாவிட்ட போய் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல தனம் என்ன பண்ணிடுவான்னா, பாப்பா கொஞ்சம் தயக்கப்படுவா. மட்டும் இல்லாமல் நிலா பாப்பா என்ன சொல்லுவான்னா, தனமா எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் தனமும் சாப்பாடு ஊட்டி விடுவா. இதை பார்த்த கதிரோட அம்மா கொஞ்சம் கடுப்பாகி நிற்பாங்க. அந்த இடத்துல ராதிகா கிட்ட பேசுவாங்க, ஏன்னா நேற்று வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தோம், நிலா பாப்பாவை மேலே அக்கறை இருக்க மாதிரி போய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொன்னதை அந்த பொய்யை நீ உண்மைன்னு நிரூபிக்கணும்னு இதெல்லாம் செய்கிறியா அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்பா. அதுக்கு தனம் பதிலும் சொல்லுவா. என்ன சொல்லுவான்னா, நான் நிலா பாப்பா மேலே வச்சிருக்க பாசத்தை நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதுவும் இல்லாமல் யாருக்கும் நிரூபிக்கணும் அவசியம் எனக்கு இல்லை, இதில் மற்றவங்க தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக சொல்லிடுவா. நான் நிலா பாப்பா மேலே வச்சிருக்க பாசம் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் நிலா பாப்பா என் மேலே வச்சிருக்க பாசம் எனக்கும் தெரியும், அதனால எங்களுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிடுவா. இதை கேட்ட கதிருக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா தனம் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார். அடுத்து வர எபிசோட்ஸ் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி பார்ப்போமா? சாலினி கதிருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்கள் விருந்துக்கு வரணும்னு அம்மா ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாலினி சொல்லுவாள். அது மட்டும் இல்லாமல் அம்மா தனம் அண்ணி நினைப்போட இருக்காங்க, அதனால அவங்க எந்த வேலையும் கரெக்டாக செய்ய மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாலினி சொல்கிறா. உடனே கதிர் என்ன சொல்லுவான்னா, நானும் தனமும் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லிடுவான்.
இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லுவான்னா வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லுவான். சொன்னதுமே கதிரோட அம்மா ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். என்ன கோவப்பட்டு பேசுவாங்கன்னா, விருந்துக்கு எதுக்கு போகணும், நீங்கள் பண்ண கல்யாணத்துக்கு உங்களுக்கு விருந்து வேற கேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலை அது எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா இது எங்களோட வாழ்க்கை, எங்களோட முடிவு, எங்களோட விருப்பம் இதுவும் கூட. அதனால் கண்டிப்பாக நாங்கள் விருந்துக்கு போயே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறான். இனி வர எபிசோட்ஸ் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.